வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். மக்கள் பொருட்கள் வாங்குவது அதிகரிக்கும். ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு. அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் சட்டமன்ற உறுப்பினர் எந்த கடிதமும் தரவில்லை, சபாநாயகர் செல்வம் தகவல். அதிமுக என்பது உடைந்த கண்ணாடி, அதை ஒட்ட வைக்கும் எந்த முயற்சியும் ஈடுபடாது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் கருத்து. பதவி மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரி அரசு கல்லூரி பேராசிரியர்கள் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் ஆசிரியர் திருநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டார். பின்னர் விழா முடிந்து வெளியே வந்த முதலமைச்சரிடம் செய்தியாளர்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, ஜிஎஸ்டி வரி குறைப்பை வரவேற்கின்றோம். வரி குறைப்பு பாராட்டுக்குரிய ஒன்று. மக்கள் பொருட்கள் வாங்குவது அதிகரிக்கும். இது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். தொடர்ந்து செய்தியாளர்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பால் நம்முடைய வருவாய் குறையாதா என்று கேட்டதற்கு, வருவாய் குறைவை ஈடு செய்வதற்கு மத்திய அரசு நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்து கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்களை நீக்கும் மசோதா குறித்து தங்களின் கருத்து என்ன என்று கேட்டபோது அதற்கு முதலமைச்சர் பதில் எதுவும் கூறாமல் நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.
மக்கள் வாங்கும் சக்தி அதிகமாக இருக்கும், பொருள் வாங்குவதற்குரிய வாய்ப்பு இருக்குது.
ஜிஎஸ்டி வருவாய் இதனால மத்திய அரசு நமக்கு வருவாய் குறையாதா?
மகிழ்ச்சி. வருவாய் ஈடுகட்டுறதுக்கு நமக்கு என்ன செய்யணுமோ செய்து கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.
சார், இதே போல இந்த முதலமைச்சர்கள் மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு கிரிமினல் வழக்குள்ள, இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க ஒரு மாநில முதலமைச்சரா?
வாங்க.
புதுச்சேரி அரசு சார்பில் அறிவிக்கப்பட்ட நல்லாசிரியர் விருது பட்டியலில் ஒரே அரசு பள்ளிகள் பணிபுரியும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தின விழாவையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் சிறந்த ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது, முதலமைச்சரின் சிறப்பு விருது, கல்வி அமைச்சர் விருது ஆகியவை வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஆசிரியர் தினத்தையொட்டி நல்லாசிரியர் விருது பெறவுள்ள ஆசிரியர்களின் பெயர் பட்டியலை புதுச்சேரி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்ட 21 நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வானவர்களில் ஒரே பள்ளியை சேர்ந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இடம்பெற்று அசத்தியுள்ளனர்.
வெறும் புத்தகங்களில் இருக்கும் பாடத்தை படிக்க வைக்காமல் மாணவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் நடனம், அசைவுகள் மூலம் மாணவர்கள் மனதில் பதியும் வகையில் வித்தியாசமான கல்வி முறையை பின்பற்றி மாணவர்களுக்கு கற்பித்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் தான் பணிபுரியும் பள்ளி உள்கட்டமைப்பு வசதிகளை தங்களது சொந்த நிதி மற்றும் மற்ற தொழிற்சாலைகள் உதவியோடு தனியார் பள்ளிக்கு நிகராக புனரமைத்து அழகுபடுத்தி மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்தி வருகின்றனர். நல்லாசிரியர் விருது பெறவுள்ள ஒரே பள்ளியை சேர்ந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியருக்கு பள்ளி பராமரிப்பு குழு தலைவர் நாகராஜன் மற்றும் அந்த பள்ளியில் பணிபுரியும் சக ஆசிரியர்கள் வாழைப்பழம், பழ வகைகள், இனிப்புகள் வழங்கியும் சால்வை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். நல்லாசிரியர் விருது பெற உள்ள தட்டாஞ்சாவடி அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் நித்யா கூறுகையில், மாணவர்களுக்கு புத்தகங்களை பார்த்து பாடத்தை புகட்டாமல் பாடல் மூலமாகவும் நடனம் மூலமாகவும் சைகைகள் மூலமாகவும் பாடம் நடத்துவதால் மாணவர்கள் எளிதில் புரிந்து கொண்டு படிப்பதாகவும், தான் தேர்ந்தெடுத்த ஆசிரியர் பணியை கொண்டு மாணவர்களுக்கு கல்வியை தரமாக கொடுக்க தொடர்ந்து பாடுபட்டு வருவதாகவும் கூறினார். மேலும் தனது சொந்த நிதி மற்றும் NGO ஆகியவற்றின் உதவியோடு பள்ளி உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வருவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இந்த விருது கிடைத்தது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். இதே பள்ளியில் மற்றொரு விருது பெற்ற தலைமை ஆசிரியர் தீபா கூறுகையில், இந்த ஆசிரியர் பணியில் சுமார் 30 ஆண்டுகளாக பணியாற்றி வருவதாகவும், அதில் 15 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று பல்வேறு அரசு பள்ளிகளில் பணிபுரிந்து அந்த பள்ளிகளின் உள்கட்டமைப்பு மாணவர்களுக்கு தரமான கல்வியை கொடுத்துள்ளதாகவும், என்னிடம் படித்த மாணவர்கள் அனைவரும் உயர் பதவிகளில் உள்ளதாக பெருமையுடன் தெரிவித்தார். ஏற்கனவே நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பித்து கிடைக்கவில்லை, ஆனால் தற்போது கிடைத்துள்ளது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இத்தனை ஆண்டுகள் எனது ஆசிரியர் பணிக்கு கிடைத்த பரிசு என கூறி உணர்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விட்டார். இதுவரை எனக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள், மாணவர்கள், எனது குடும்பத்தினருக்கு நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். மேலும் தனது சொந்த நிதி மற்றும் பல்வேறு தொழிற்சாலைகள் மற்றும் என்னிடம் பயின்ற மாணவர்களின் நிதி உதவியோடு பள்ளியில் உள்கட்டமைப்பு தனியார் பள்ளிக்கு நிகராக தரம் உயர்த்தி மாணவர்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்து வருவதாக கூறினார்.
வணக்கம், என் பேர் நித்யா. நான் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூல் தட்டாஞ்சாவடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோட பணியாண்டு காலம் 17 வருடங்கள். இந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு வாங்கினது வந்து நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கீதா.
நான் 1995ல நான் வந்து ஆசிரியர் பணிக்காக தேர்வு செய்யப்பட்டு ஆசிரியர் பொறுப்பை நான் ஏற்றுக்கிட்டேன். என்னுடைய டோட்டல் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 30 வருஷம். இப்போ இந்த அவார்டு வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய அவார்டெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு நான் இப்போ அப்ளை பண்ணேன். அவங்களுக்கும் இந்த அவார்டு வாங்குறதுக்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சு.
முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலில் 54வது ஆண்டு ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி திருத்தேரினை முதலமைச்சர் ரங்கசாமி வடம் பிடித்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் 54ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 27ஆம் தேதி தொடங்கியது. நாள்தோறும் லட்சுமி ஹயக்ரீவருக்கு பல்வேறு ஹோமங்களும் திருமஞ்சனமும் மாலை நரசிம்மர் அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி திருத்தேர் தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் லட்சுமி ஹயக்ரீவருக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நிறைவடைந்து அலங்கரிக்கப்பட்ட தேரில் வீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
திருநள்ளாறு ஆண்டவர் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் இயங்கி வரும் ஆண்டவர் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு தலைமை ஆசிரியர் சரஸ்வதி தலைமை தாங்கினார். இவ்விழாவில் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழா ஏற்பாட்டினை தமிழ் ஆசிரியர் கலைவாணி சிறப்பாக செய்திருந்தார்.
புதுச்சேரி அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் பேராசிரியர்கள் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தி கருப்பு பேட்ஜ் அணிந்து ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்றனர்.
புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களில் 10 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 200க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை டெல்லியில் உள்ள யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு புதுச்சேரி அரசு கலைக்கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் பணியில் சேர்ந்ததிலிருந்தே உதவி பேராசிரியர்களாகவே தங்களது பணியை தொடர்ந்து வருகின்றனர்.
இந்த நிலையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் உதவி பேராசிரியர்களை இணை பேராசிரியர்கள் பேராசிரியர்களாக பதவி உயர்வு வழங்க வேண்டும், அதற்கேற்ப ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அரசு உயர்கல்வித்துறையிடம் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தங்களின் கோரிக்கைகளின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அரசை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் மகாத்மா காந்தி வீதியில் உள்ள பாரதிதாசன் பெண்கள் அரசு கல்லூரியில் இருந்து கருப்பு பேட்ஜ் அணிந்து கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பியவாறு ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்றனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை நேரு வீதியில் தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து 5 பேராசிரியர்கள் ஆளுநர் மாளிகை சென்று அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மனு அளித்தனர். மேலும் ஆசிரியர் தினத்தை பேராசிரியர்கள் புறக்கணிப்பதாகவும் ஒரு வார காலத்திற்குள் அவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் பெரிய அளவில் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் பேராசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுவை பாரதியார் கிராம வங்கியின் 48வது கிளை வரிச்சிக்குடி வடக்கு பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது.
புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய 4 பிராந்தியங்களில் 47 கிளைகளுடன் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை அளித்து வரும் புதுவை பாரதியார் கிராம வங்கியின் 48வது கிளையான வரிச்சிக்குடி வடக்கு கிளை காரைக்காலில் திறந்து வைக்கப்பட்டது. வங்கி தலைவர் ரத்தனவேல் புதிய கிளையை திறந்து வைத்தார். இவ்விழாவில் வங்கி கிளை பொது மேலாளர் கணபதி, வங்கி கிளை மேலாளர்கள், ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவின் போது 444 நாட்களுக்கான சிறப்பு வைப்பு நிதி திட்டமான புதுவை வசந்தம் திட்டத்தின் மூலம் 50 லட்சம் ரூபாய் அளவிலான டெபாசிட் வாடிக்கையாளர்களிடமிருந்து பெறப்பட்டது. மேலும் வங்கி தலைவர் 1.5 கோடி ரூபாய் அளவிலான வீட்டுக்கடன், மின்சார ஆட்டோ கடன், சிறு தொழில் மற்றும் சுய உதவிக்குழு கடன்களை பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்தினார். திறப்பு விழாவின் இறுதியாக கிளை மேலாளர் செல்வி காவியா நன்றி உரை கூறினார்.
போடுவோம், சப்போர்ட் பண்ணுங்க. குறுகிய காலத்தில் எங்களை கொஞ்சம் ஒரு வித்தின் ஒன் இயரில் வந்து we got certain targets. இது இந்த அளவுக்கு நாங்கள் லோன் கொடுக்கணும், இந்த அளவுக்கு டெபாசிட் வச்சுருக்கோம், பண்ணணும் மாதிரி டார்கெட் வச்சுக்கிறோம். எங்களோட டார்கெட் வந்து நிச்சயமாக மக்களுக்கும் அது பெனிஃபிஷியலாக இருக்கும்.
இங்கே வந்து மொபைல் பேங்கிங்கு, ஜிபேலாம் இல்லை, ஏடிஎம் கார்டு இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. அது எல்லாமே சொல்லுங்கள். இப்போ சின்ன பசங்களாம் இருப்பாங்கல்ல, ஜிபே எல்லாமே ஓப்பன் பண்ணிக்கலாம் சொல்லுங்க.
அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் 335வது ஆண்டு கொடியேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி அரியாங்குப்பம் புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் 335வது ஆண்டு ஆடம்பர தேர் பவனி வருகிற 14ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனையொட்டி சிறப்பு திருப்பலியுடன் கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக பகண்டை மிஷன் குருத்துவ பொன்விழா நாயகர் ஜான் போஸ்கோ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருப்பலியை நிறைவேற்றினார். திருப்பலியை தொடர்ந்து கொடியேற்ற விழாவிற்கு அரியாங்குப்பம் பங்குத்தந்தை அருள்தாஸ் தலைமை தாங்கி கொடிக்கு சிறப்பு ஆராதனை நடத்தி பங்கு மக்கள் மத்தியில் ஊர்வலமாக சென்று கொடியேற்றம் நடைபெற்றது. விழாவில் பெர்னார்ட், டொமினிக், பங்கு நிர்வாக குழு, தன்னார்வலர்கள் குழு, அருட்சகோதரிகள், அரியாங்குப்பம் பங்கு மக்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அதிமுக என்பது உடைந்த கண்ணாடி என்றும் அதை ஒட்ட வைக்கும் எந்த முயற்சியும் எடுபடாது என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் கருத்து தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் ஆளும் அரசு பள்ளிகளிலும் மாநில சமச்சீர் கல்வி திட்டத்திற்கு சம வாய்ப்பு வழங்க வேண்டும். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் கல்வி என்ற ஒற்றை கல்வி முறையை திணிக்காதே, தாய்வழி கல்விக்கு முன்னுரிமை வழங்க கோரி இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கல்வித்துறை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சுப்பையா சிலையிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் தலைமையில் கட்சியினர் ஊர்வலமாக வந்து கல்வித்துறையை முற்றுகையிட்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், அதிமுக என்பது ஒரு உடைந்த கண்ணாடி, அந்த கண்ணாடியை ஒட்ட வைக்க எடுக்கும் எந்த முயற்சியும் எடுபடாது என்றும், அவர்களுக்குள் கொள்கை கோட்பாடுகள் என்று ஏதுமில்லை என்றும், கொள்ளையடிக்கிற பணத்தை பாதுகாப்பது, பங்கு போட்டுக் கொள்வதில்தான் பிரிவு ஏற்பட்டுள்ளது. 10 அல்லது 15 நாளில் பிரிந்தவர்களை செங்கோட்டையன் எப்படி ஒருங்கிணைப்பார்? தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சொல்லும் வாய்ப்புதான் என்றும், ஆனால் அதிமுக ஒன்றுபடுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் இல்லை என்றும் கூறினார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைப்பது முடியாத காரியம், அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வாய்ப்பு இல்லை, அது காலம் கடந்துவிட்டது என்றும் கூறினார்.
நாட்டில் இருக்கிற கல்வி திட்டத்தை சீரழித்து சின்னாபின்னமாக்கி இந்துத்துவ கல்வியை புகுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால் இந்த நாட்டில் சாதாரண ஏழை, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உரிமையை தட்டி கழித்து ஒரு வடமொழி இந்திய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கி இருக்கிறது.
அரியாங்குப்பம் பகுதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 91 லட்சம் ரூபாய் செலவில் அரியாங்குப்பம் தொகுதி சுப்பராயப்பிள்ளை வீதி விரிவாக்கம் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கு பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் சட்டமன்ற உறுப்பினர் எந்த கடிதமும் தன்னிடம் தரவில்லை என்றும் அப்படி தந்தால் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பெண் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா அண்மையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் 2 அமைச்சர்கள் தன்னை டார்ச்சர் செய்வதாக புகார் அளித்திருந்தார். இது தொடர்பாக சபாநாயகர் செல்வத்திடம் அவர் புகார் அளித்துள்ளாரா என கேட்டதற்கு சபாநாயகர் மறுத்தார். அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் சட்டமன்ற உறுப்பினர் எந்த கடிதமும் என்னிடம் தரவில்லை. அப்படி தந்தால் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். எந்த அமைச்சர் என அவர் கூறவில்லை. நான் தொடர்பு கொண்ட போது அவர் எடுக்கவில்லை என்றும் சபாநாயகர் செல்வம் கூறினார். மேலும் 2014ஆம் ஆண்டு மோடி பிரதமராக பதவியேற்ற போது வரி சீர்திருத்தம் செய்தார். இதை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்தன. இந்த நிலையில் தற்போது 4 பிரிவுகளாக இருந்த ஜிஎஸ்டி வரியை 2 பிரிவுகளாக மாற்றம் செய்துள்ளார். அமெரிக்கா நம் மீது 50% வரி விதித்துள்ள நிலையில் இந்த வரி குறைப்பை மோடி வெளியிட்டுள்ளார். மருந்து காப்பீடு வரி முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏழை மக்களுக்கு பெரிய அளவில் பயன் கிடைக்கும். கல்வி உபகரண வரியும் மத்திய அரசு நீக்கியுள்ளது. 28% இருந்த அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி 18% குறைக்கப்பட்டுள்ளது. இது நமது நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பயன்படுத்த ஊக்குவிப்பதாக அமையும். தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர் இதை வரவேற்றுள்ளனர். இந்த மாதமே வரி குறைப்பு அமலுக்கு வருகிறது என சபாநாயகர் தெரிவித்தார். புதுவையில் புதிய சட்டசபை கட்ட முன்னாள் ஆளுநர் தடையாக இருந்தார். தற்போதைய ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். தலைமை செயலாளரை அழைத்து பேசி அனுமதி வழங்குவதாக ஆளுநர் கூறியுள்ளார். சட்டமன்ற பணிக்காக தனி செயலாளராக முத்தம்மா நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் மத்திய அரசிடமிருந்து நிதியை பெற உதவுவார். புதிய சட்டமன்றத்திற்கான வரைபடம் திட்ட மதிப்பீடு 669 கோடி ரூபாய் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆட்சிக்குள்ளாகவே புதிய சட்டமன்றம் கட்ட அடிக்கல் நாட்டப்படும். 16 முறை அனுப்பப்பட்ட மாநில அந்தஸ்தை வலியுறுத்தும் கோப்பு ஒரு முறை மட்டுமே மத்திய அரசுக்கு சென்றது. அந்த கோப்புக்கு தற்போதைய நிலையே தொடர மத்திய அரசு தெரிவித்தது. சட்டசபை விரைவில் கூட்டப்பட உள்ளது. அப்போது மாநில அந்தஸ்து தொடர்பாக விவாதிக்கப்படும் என்றும் சபாநாயகர் செல்வம் கூறினார்.
ஆக இன்றைக்கு மத்திய அரசானது ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் வாழ்க்கை உயர்வதற்காக இந்த 5 மற்றும் 18% வரியை விதிப்பதன் மூலம் 40, 28, 18, 12 என்று இருந்த வரி விதிப்பெல்லாம் இன்றைக்கு இரண்டடுக்கு வரியாக மாற்றப்பட்டதன் மூலம் நிதி அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதுவும் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் இதில் அமலுக்கு வரும் என்ற உத்தரவாதத்தையும் வழங்கியிருக்கின்றார். இப்படி வழங்கியது மூலம் இந்தியா மீண்டும் மிக பெரும் வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் என்று அத்தனை தொழிலதிபர்களும் நாட்டில் உள்ள பெரும்பாலான எதிர்கட்சிகளும் இந்த வரி குறைப்பை வரவேற்றிருக்கிறார்.
புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் அரசு நிதி உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தினத்தையொட்டி சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களை பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் அரசு நிதி உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு புதுவை கடலூர் மறைமாவட்ட சொத்து நிர்வாகியும் கடலூர் புனித வளனார் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநருமான அருட்தந்தை அருள் புஷ்பம் தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். ஆசிரியர் பணி அருமையான அறப்பணி என்றும் பிள்ளைகளின் எளிய ஏழ்மையான குடும்ப சூழல் அறிந்து அவர்களை நன்கு உற்சாகப்படுத்தவும் ஊக்கப்படுத்தவும் வேண்டும் என வலியுறுத்தி பேசினார். விழாவில் ME சபையின் தலைவி அருட்சகோதரி பெல்சி அந்தோணியார் மட தலைவி அருட்சகோதரி அகஸ்டின் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். தலைமை ஆசிரியை அருட்சகோதரி கிரேஸ் ஆரோக்கிய மேரி மிக சிறப்பாக திட்டமிட்டு விழாவினை நடத்தினார். விழாவில் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களையும் தங்கள் பாடத்தில் 100% தேர்ச்சி கொடுத்த ஆசிரியர்களையும் பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஆசிரியர்களை மகிழ்விக்கும் வகையில் பாடல்கள், நாடகம், நடனங்கள் போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தினர். போப் ஜான் பால் மற்றும் விவேகானந்தா கல்லூரியின் பயிற்சி ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை பயிற்றுவித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியை, இருபால் ஆசிரியர்கள், பயிற்சி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவரும் ஒன்றிணைந்து விழாவை சிறப்பாக நடத்தினர்.
தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான ஆசிரியர் தினம் ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக KPS குழுமத்தின் தலைவர் ஹரிஹரன், தேஷ்னா பவுண்டேஷன் நிறுவனர் அமலா தேவி ரமணன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆசிரியர் தினத்தின் சிறப்புகள் குறித்து விளக்க உரை வழங்கினர். மாணவர்கள் தங்களை மிகவும் கவர்ந்த ஆசிரியர்களை போற்றும் வகையில் பாராட்டுரை வழங்கினர். விழாவினை முன்னிட்டு பள்ளியில் பணியாற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கலை நிகழ்ச்சிகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா தொகுத்து வழங்கி நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பம் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை கல்லூரியில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் துவக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்துள்ள கோனேரிக்குப்பத்தில் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை சரஸ்வதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் தொடக்க விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மருத்துவர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளையின் அறங்காவலர் குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் GK. மணி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் சிவபிரகாசம் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் ஜெயபிரகாஷ் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக கிரியாடெக் IT நிறுவன தலைவர் பாஸ்கரன் கேசவன் மற்றும் லார்சன் நிறுவனத்தை சார்ந்த ஏகாம்பரம் மோகன்ராஜ் கலந்து கொண்டனர். அறக்கட்டளை முதன்மை நிர்வாக அலுவலர் சிவகுமார் நன்றி கூறினார். இவ்விழாவில் பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்கள் பொருட்கள் வாங்குவது அதிகரிக்கும். ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வரவேற்பு. அமைச்சர்கள் டார்ச்சர் குறித்து பெண் சட்டமன்ற உறுப்பினர் எந்த கடிதமும் தரவில்லை. சபாநாயகர் செல்வம் தகவல். அதிமுக என்பது உடைந்த கண்ணாடி, அதை ஒட்ட வைக்கும் எந்த முயற்சியும் ஈடுபடாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் கருத்து. பதவி மற்றும் ஊதிய உயர்வு வழங்க வலியுறுத்தல். புதுச்சேரி அரசு கல்லூரி பேராசிரியர்கள் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.